தேங்காய் சீட்டு வாழைப்பழம் விபூதி சீட்டு ஹைகோர்ட்டுகளில் கேஸ் நடக்குது எத்தனை கிராமத்துல. நம்ம பாட்டை ஆண்ட சாமி ஒன்னாவது ஆடி வரணும் முடியும், வைராக்கியம் இருந்தாத்தே ஆடி வர முடியும். இப்போ இது ஆடிருச்சு. இது ஆயுசுக்கு முன்னாடி இது புள்ள ஊட்டி பேரன் பேத்தி எங்கள் அப்பத்தா ஆடுற சாமி, என் பாட்டி ஆடுற சாமி அப்படின்னு அப்படி வாரிசுல வரும். இப்போ ஒருத்தர் ஒரு சாமி வந்துருச்சுன்னா, கருப்பு சாமி வந்துருச்சுன்னா அவன் முன்னாடி அவன் புள்ள ஊட்டி பேரன் பேத்தி காலத்துல எங்கள் அப்பா ஆடுற சாமி, எங்கள் அப்பச்சி ஆடுற சாமின்னு பின்காலத்தில் வரும். ஒரு வகைக்கு ஒரு சாமி ஆடலைன்னா நாளைக்கு பின்காலம் எங்கள் வகையில் அந்த காலத்தில் ஒரு சாமியோட ஆடாமட்டாங்கன்னு கோயில் வீட்டில் நாங்கள் சும்மா சாமி கும்பிட்டு போகிறோமேனு வருத்தம் வரும். இந்த மனசில் நினச்சி சாமி
உன் தங்கச்சி பேச்சு வந்துருச்சே, நீ யாருடா தங்கமயே? இந்த கம்பாய்க்கு அதிகாரி ஆண்டி சாமியே கருத்தாலிய காணமுடா. ஆ நகண்டே செக்கு மாடா நீ நகண்டு வா. நீங்க வரம் கொடுத்து பிறந்த கண்டின
சொல்ல சொல்ல எழுது என்ன சொல்றான்.
அது எந்த சாமிடா இந்த கண்டு மேல வார தனி மச்சான் எடுத்த மக.
ஆண்டி சாமிப்பா. ஆண்டி வந்தா முதல்ல என்ன செய்வேன்? அவன் முறை என்ன அதை செய்யல. ஆண்டி வந்தா என்ன செய்வேன்? ஆண்டி வந்தா என்ன செய்வேன்?
முதல்ல எந்த அடையாளத்தை தூக்குவ நீ?
ஏய் கொலையா தூக்குப்பா.
எதை அள்ளி பூசுவ?
ஆ, ஆ, எடுத்து முன்னாடி பாரு.
ஆண்டி வந்தா எதை தொட்டு
ஆ.
அள்ளி பூசு.
என்னப்பா?
தயாரா நாம வர வாப்பா. வாடா தங்கமயே சாம்பா பரதேசி ஆண்டிசாமி சற்குணமும் சங்காசி வேதா பரதேசிடா.
வண்டி ஓடு, வண்டி ஓடு, ஆண்டி ஆண்டி வாட. அது என்ன? அது என்ன வீரம் இல்லாத சாமியா? வீரமான ஆண்டி. ஆள்லாம் தொடக்கூடாது, தொட்டா அருள் முக்கியம். யாரும் தொடக்கூடாது. என்ன பாருப்பா, வண்டி ஓடு ஆண்டி, வண்டி போடுற.
ஆச்சாரம் தவறக்கூடாது.
எங்க இருந்து வர்ற? நிமிந்து பதில் சொல்லி. குத்துப்பட்ட சாமாரி தலையை கீழே போடுற. ஆண்டி எங்க இருந்து வர்ற? உன் நாடு அது? எந்த நாட்டுல இருந்து புறப்பட்டு வந்த?
மலையாளத்துல வந்துப்பா.
மலையாள தாண்டி.
ஆ
எதுல வந்த? எதுல வந்த?
பெட்டியில் வந்தப்பா.
ஆத்துல பெட்டியில வந்த.
ஆ
கம்பெனியில மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க உனக்கு?
இருபத்தோரு சாமி இருக்குப்பா.
இந்த கோட்டைக்கு தலைமை யாரு?
தலைமை ஆண்டிப்பா.
ஆண்டி.
ஆ எனக்கு அடையாளமாப்பா அடிப்பா.
உனக்கு என்ன அடையாளம்? ம் என்னப்பா அடையாளம்? என்ன வச்சு ஆடுவ? இவன் ரோசாக்கார தங்கமுடா, உனக்கு கருந்தேன்னு ஒழுகுதுப்பா. ஆண்டி சாமி திருமாலா சொன்ன. ஏன்டா அழுகுற? சாமி அழுகுமா? வாடா தங்கா, உனக்கு என்ன அடையாளம்?
அடிஞ்சு வந்த காளி, அடைஞ்சு வந்த காளி உத்தா.
என்னப்பா உன் அடையாளம் என்னன்னு கேட்டேன். நான் கேட்கறதுக்கு பதில்.
ஆ
உன்னுடைய அடையாளம் என்ன? உன்னுடைய உடை என்ன?
என்னோட சிவப்புப்பா.
அது என்னன்னு சொல்றது? என்ன வஸ்திரம்? சிகப்புண்டா சொல்றது. என்ன வேட்டிடா உனக்கு? ஆண்டிச்சாமிக்கு என்ன உடை? அதுக்கு பேர் இருக்குல்ல. இது எப்படி பேச்சு சொல்லிச்சு எனக்கு கூரச்சீல கண்டாங்கி சீலைன்னு சொல்லிச்சுல, அந்த மாதிரி உன் ஆடைக்கு பேர் என்ன?
ஆ
மாலை ஓட்டு உறவே என்ன வேட்டிடா கட்டி ஆண்டி பேருக்கு சொல்ல தெரியல. வர வர என்ன வஸ்திரம்?
சிவப்பு வாசனம்ப்பா.
என்னப்பா
சிவப்பு வாசனம்.
ஆண்டிச்சாமி என்ன வரல ஒழுங்கா? உன்னுடைய வேஷ்டி அதுக்கு பேர் என்ன வேட்டின்னு சொல்லுவாங்க?
எல்லாம் உட்காந்து எல்லாம் ஆடுல இறங்கிட்டு.
வேட்டி தான் சிகப்பா இருக்கு, மஞ்சளா இருக்கு, என்ன வேட்டின்னு சொல்லுவாங்க? பட்டு வேட்டியா கட்டுவ? சாரதி வேட்டியா கட்டுவ? அந்த வேட்டிக்கு பேர் என்னடா? எப்படி நீ காக்க போற தலைமை? போற குலவ கண்ணை போட்டுக்கிற, முழிச்சு பாரு, முழிச்சு பாரு தம்பிய. மாலை ஓட்டு போறது என்ன வேட்டின்னு சொல்லி வர்ற?
காளீஸ்வர வெட்டி, காளீஸ்வர வெட்டிப்பா.
அப்படி சொல்லு. காவி வஸ்திர வேட்டி.
ஆ ஆ
என் தங்கமையன், உனக்கு என்ன மாலை?
எனக்கு உத்தராசம் மலைப்பா.
சபாஸ்திரா உத்ராச மாலை. கையில என்ன வச்சிருப்ப?
பிரமுகமுப்பா.
ஒரு கையில பிரம்பு, இன்னொரு கையில ஒரு கையில பிறப்பு கோண பிறப்பு, நீ கொங்கு நாட்டு காவி கட்டிய ஆண்டிச்சாமி, நீ துடியாரன்ல இந்த கோட்டைய காக்க வந்த தங்கமையே எங்கிருந்து?